என் இனிய தமிழ் மக்களே, அரங்கு நிறைந்து கைதட்டு கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நான் பாவம் காலரங்கில் இந்த கைதட்டு. ஏன்னா என் இனிய தமிழ் மக்களே என்று சொன்னாலே கூட குற்றமோ சமூக விரோதியோ என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் பயந்து சென்று விட்டார்களோ என்று கூட நான் கருதுகிறேன். என் இனிய தமிழ் மக்களே, இயக்குனர் பெருமக்கள் அதன் முன்னாடி ஒரே ஒரு இரங்கல் தெரிவிக்கும் பொழுது என் பாசத்திற்குரிய கலைஞர் அவர்களுக்கும் இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு செயல்களை ஆற்றிய முன்னைய பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களுக்கும் இரங்கல் தெரிவித்தார்கள். என் என் பிள்ளைன்னு சொல்கிறதா அந்த இந்த பாடல் என்னுடைய பிள்ளை நான் முத்துக்குமார் மிகப்பெரிய இந்த மண்ணின் சொத்து ஒரு பாடல் எழுதியிருக்கலாம். அவன் மறைவுக்கு ஒரு anjali சொல்லவில்லை, இரங்கல் சொல்லவில்லை என்ற வருத்தம் இப்பொழுது சொல்லுகிறேன். ஒரு ஐந்து ஐந்து வினாடிகளாவது எழுந்து நிற்போம். நன்றி. என்னென்னா, இது மழை இடி இடித்து மழை பெஞ்சு கடைசி தூறல் bharathiraja. ஆனால் தூறல் கொஞ்சம் சுகமாகவே இருக்கும். ஏன்னா மழை கூட கொஞ்சம் ரொம்ப அதிகமாக நினச்சிடும். தூறல் கொஞ்சம் அப்படி இதமாக இருக்கும். இதமாக ஒரு கொஞ்சம் நேரம் பேசிட்டு போயிடலாம். இங்கே நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, இயக்குனர் பெருமக்கள் அத்தனை பேரும் என்னை அப்பா அப்பான்னு ஒரு உண்மையிலே கண்ணு கலங்கணும். நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் இவர்களை அண்ணாந்து பார்க்குறவன். என்னுடைய காலங்களில் நான் மிகப்பெரிய bharathiraja பதினாறு நிலை பின்னாடி வந்தேன். நான் ரசித்த ஒரு பாலச்சந்தர், பாலுமகேந்திரா. இல்லை, இன்னும் பேசும்போது கூட சொன்னாங்க, எனக்கு அது யார் பேசுனான்னு தெரில. எல்லோரும் எனக்கு ஏர்போர்ட்டில் ஒரு பையன், நான் மலேசியா போகும்போது என்னை சுற்றி சுற்றி வந்து இப்படின்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இல்லை போனேன். நான் போய் காஃபி ஷாப்பில் போய் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு மறுபடியும் வந்து உட்காந்தா கண்ணு கலங்க நின்று என்னையே பார்த்துட்டு இருந்தான். என்னப்பா உனக்கு என்ன வேணும், சாப்பிட விடுறியா இல்லையான்னு. இல்லை சார், பாலச்சந்தர் போயிட்டார், பாலுமகேந்திரா போயிட்டார், நீங்கள் மட்டும்தான்.
பக்கெட் இங்கே பாசத்துடைய வெளிப்பாடை சொல்லுது. அந்த மாதிரி இங்கே யாரோ பேச சொன்னாங்க, எல்லாம் போயிட்டார், மிச்சம் இருக்காருன்னு. நான் இந்த இது இந்த சினிமாவை, இந்த கலை கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நேசிக்கின்ற அந்த உரம் இருக்கிறதே இன்னும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு என்னை கடத்தி செல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த சீமான் கூட, சீமான் என் பிள்ளைதான், அவன் Vairamuthu க்கு விழா எடுத்துட்டான். டேய், அப்போ பாரதி ராஜாவும் வந்து வந்த அத்தனை பேருமே Bharathiraja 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 இது சொன்னீங்களே தவிர ஓமை பற்றி சொல்ல வேணாமா? சரி, அது நான் மிகப்பெரிய ஒரு பூதாகாரமான என்னுடைய இமேஜ் சில நேரங்களில் மற்ற ஒரு தொழில்நுட்ப கலைஞர்களையும் எழுத்தாளரையும் மறைச்சிடும். நான் சொல்லுவேன், என்னுடைய படைப்புகளில் அத்தனை பேர் எழுத்தாளனுக்கு சொந்தமானது என் படைப்பு. ஒரு கலைஞன், ஒரு கலைமணி, ஒரு கலைஞானம், இப்படி ஆர் செல்வராஜ், இவங்க என்னை வளர்த்துருக்காங்க. இவங்களுடைய வரிகளுக்கு மிகப்பெரியமான அழுத்தத்தை கொடுப்பேன். ஆனால் மக்கள் பூரா அது பாரதி ராஜா அப்படின்னுவோம். நான் அவங்ககிட்ட மூணு கலைஞர் சொல்லி போயிட்டாரு. நான் உங்கள் சூரியனை ஒரு கருமேகமாக மறைச்சிட்டேன்டான்னு அது உண்மை சொல்றேன். பாரதி ராஜாவுக்கு கிடைத்த பெருமை பாதி பெருமை எழுத்தாளனுக்கு இன்னும் சரியாக புரியவில்லை அவர்கள். அதில் இன்னைக்கு கஷ்டம் எனக்கு என்ன, என் கலைஞானம் மட்டும்தான் இருந்தார். செல்வராஜ் வர முடியாமல் போயிட்டான். கலைமணின்னு ஒரு அற்புதமான ரைட்டர் என் கூட பயணித்தவன். அவன் கலைமணியோ கலைஞானமோ ஆ செல்வராஜோ இல்லாமல் நான் எந்த படத்தையும் வெளியில் விட்டதில்லை. நான் கையொடிந்து போன நிலையில் கை கொடுக்க என் கடைசி பிள்ளைகள் வந்து சேர்த்தார்கள். யாரே? இன்றைய இளைஞர்கள். வெற்றி மாறனாக இருக்கட்டும், ராமா இருக்கட்டும், Ameer இருக்கட்டும், இன்றைய இளைஞர்களை நான் கூட்டி வச்சுக்கிட்டேன். அந்த இடத்தை ஃபில்லப் பண்ணேன். அதனால தான் I'm showing the film for these people because my writers gone. இன்றைக்கு நீங்கள் பேர பிள்ளைங்க, உங்கள் தாத்தா குச்சி வச்சு நடக்கிறான்டா, கொஞ்சம் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போங்கிறது தான் எல்லாத்தையும். சீமா பேசணும்னு சொன்னோம், அப்பா அப்பா எல்லாம் கிழிச்சு போட்டுறாரு. அது இந்த ஊடகத்தில் நான் கேமரா கிட்ட நிற்கும்போது என்னமோ ஒன்று செய்யும், என்னன்னு தெரியாது. அந்த ஒட்டுமொத்தமான எங்கேயோ ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பேன், படித்து பார்ப்பேன். அதில் எங்கேயாவது ஒரு முத்து இருக்கும், அவன் மட்டும் தூக்குவேன். அவனுக்கு பத்து முத்து தான், பாரதி ராஜாவுக்கு ரெண்டு முத்து தான் எடுப்பேன். அதை எங்கே வைக்கணும்னு தெரியும். I am like என்ன ஒரு சிற்பி. இதை இதை அவன் படைப்பு அவனது, முத்து அவனது, இந்த முத்தை எங்கே வைக்கணும்னு தெரியும். அதுதான் bharathiraja. பார்க்குறவங்களுக்கு பூரா bharathiraja முத்து வச்சுட்டான். முத்து கொடுத்தவன் அவன்டா, வச்சவன் தான். எந்த இடம் என்று தேர்ந்தெடுத்த வைக்க தெரிந்த ஒரு வித்தையை கற்றவர், அதுதான் bharathiraja. பெருமனே பசி வயிற்று பசி கவிஞர் போயிட்டார். இன்னியும் போட்டு உங்களோட நான் போகணும். மிக என்ன எல்லா இயக்கமும் சொல்லுவாங்க, ஒரு பெரிய விழாவாக வச்சிருக்கேன். நியாயமாக இவர்கள் பேசியதை பூரா என் கடைசி காலத்தில் போட்டு பார்க்கும் பொழுது என்ன நினைவுக்கு வருவேன்னு எனக்கு தெரியல. அதை அது ஒரு முழு நாள் நிகழ்ச்சியாக இருந்தால் இவங்க எல்லாத்தையும் கூட்டுவாங்க. என் பலத்தையும் சொல்லியிருப்பாங்க, என் பலவீனத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் என் பலவீனத்தை யாருமே சொல்லலை, கொஞ்சம் காட்டினாங்க. I am very clean open man, that is my. நான் வந்து ஒளிவு மறைவு இல்லாதவன். நான் அதனால தான் நல்ல கலைஞனாக இருக்க முடியுது. நான் மறைச்சி இல்லைன்னா அரசியல்வாதியாக இருக்கணும். அரசியல்வாதியாக முடியாது. I love this. குத்து விளக்கு ஏற்றும் போது கூட எல்லாரும் என்ன என்னென்னா ஒரு பொண்ணையும் கேமராவையும் கொடுத்தால் அவர் பிரமாமா. இந்த குறையை தீர்ப்பதற்காகத்தான் பெண்களை மேடையை ஏற்றவில்லை, குத்து விளக்கேற்ற. பொண்ணை கொடுத்துட்டா என் மேலே சார்ஜ் ஷீட்டே இருவான். அவன் ஒன்றா பொண்ணை லவ் லவ் சொல்கிறாரு, அவன் ஒன்றா புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு, லவ்வாக இருக்கா. பொண்ணுங்க மேலே தான் ஒரு பொண்ணை கொடுத்தா கேமரா வச்சுட்டு என்ன வேணாலும் எடுப்பார். இதை சிவாஜி என்கிட்ட ஒரு சொன்னார், டேய் நான் ஊருக்கு போகிறேன், என்னை விட்டுட்டு ராதாவை நிறைய எடுத்து வச்சிடாதுன்னு. இவர்களுக்கு ஒரு அப்படியான ஒரு அபிப்பிராயம். அதனால தான் சொன்னேன், இன்றைக்கி பெண்களை மேடையை ஏற்றுறதுல ஒன்லி அஞ்சு ஆம்பளை ஏற்று அப்படின்னு யாரை சொன்னேன்? நான் நியாயமாக நினைத்து வைத்திருந்தவர் கவிப்பேரரசு Vairamuthu, பழனி பெரியசாமி, வணங்காமுடி, அவங்கெல்லாம் என்னுடைய நட்புக்குரியவர்கள், நேசத்துக்குரியவர்கள். வணங்காமுடி, கடம்பூர், இது. அப்புறம் பாரதி ராஜான்னு வந்தது. நான் அங்கே ஏற்ற நினைத்தது ஆர்ஆர் வந்திருந்தால் ஆர்ஆரை மேடை ஏற்றிருப்பேன். என் இதை உதயம் ராஜேந்திரனை நான் மேடை ஏற்றிருப்பேன். என்னுடைய விசி முத்துக்குமாரை நான் மேடை ஏற்றிருப்பேன். அஞ்சு வழக்கு அஞ்சு அஞ்சு திரி தான் இருக்குது. அதனால் போயிட்டு போது நானே ஏற்றிட்டேன்.
இனிமேலாவது என்னை குறை சொல்லாதீங்க. ஏன்னா குத்து விளக்கேற்றவே ஆண்களை அனுமதித்தவன், அதனால் சொல்லக்கூடாது. இதில் பங்கு பெற்ற கலைஞர்னு சாலை Sahadevan ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு எளிமையானவன். கண்ணன் என் கேமரா கண்ணனுடைய உதவியாளன். என் கண்ணன் கற்றுக் கொடுத்ததை சரியாக செய்திருக்கிறார். இதில் கண்ணன் பெருமைப்பட வேண்டும். என் கண்ணன் கற்றுக் கொடுத்ததை சரியாக செய்திருக்கிறான். இன்னும் ஒருபடி மேலேயே போயிருப்பான். ரெண்டாவது ரகுநந்தன் இசையமைப்பாளர். நீ ஆளை பார்த்தாலும் மியூசிக் சென்ஸ் உள்ளவன் மாதிரியே தெரியாது, இப்படி இருப்பான், புளிய வாரி மாதிரி இருப்பான் ரகுநந்தன். ஆனால் அவ்வளோ அற்புதமான இசைக்கலைஞன், அற்புதமான இசை. இன்னொரு இசைக்கலைஞன் சொன்னேன், சரண் சூர்யான்னு. இது என்னன்னா ஒரு பல்வேறு விதமான சக்திகளை சக் பண்ணது இந்த படம். ஏன்னா இது இதன் மூல கதாசிரியன் வேறு, இதில் உட்கார்ந்த கதாசிரியர்கள் அஞ்சு பேர், இதுக்கப்புறம் இதை படம் போடுறதுக்கு நாலு பேர், எல்லாத்தையும் நான் பண்ணி இதை அக்கு வேறு ஆணி வேற பிரித்து ஒரு பதினெட்டு எபிசோடு பண்ணியிருக்கேன். இந்த ஒரு படத்தவே பதினெட்டு படம் பார்க்கலாம். வே அந்த படம் பார்த்தா அது மாதிரி இல்லையே, இந்த படம் பார்த்தா இது மாதிரி இல்லையே. ஏன்னா அவ்வளோ, ஏன்னா எனக்கு அது திருப்தி இல்லாதன்னா கடைசி வரைக்கும் போராடுவேன். அதற்கு உறுதுணையாக இருந்தது இந்த அத்தனை கலைஞர்களும். இதில் என்ன நான் நன்றி சொல்லணும் நிறையா பேருக்கு. கண்ணன் சார் உட்காந்துருக்கு, ஐயோ. ஏன்னா கண்ணன் ஒளிப்பதிவில் நீங்கள் என் நாடோடி தென்றல் இன்றைக்கி பார்த்தா கூட such a brilliant work you cannot get, எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து இப்போ கூட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி படம் பார்ப்பேன், எப்படியா இருந்தாலும் இவ்வளோ நான் லைட் பண்ண அன்றைக்கி நான் இப்போ பார்த்தா வேறு வேறு மாதிரி டைமென்ஷனில் இருக்கும். அவர் என்னை மாதிரி தான் அங்கே வந்த பின்னாடி ஏதோ நான் கொடுக்குறத வச்சுட்டு செலவு செய்வோம். ஒரு ஆர்ட் டைரக்டர் கிருஷ்ணமூர்த்தின்னு, நாங்கள்லாம் பொருளாதாரத்தில் இவங்கெல்லாம் ஐம்பது கோடி முப்பது கோடி பத்து கோடியில் படம் எடுப்பவர்கள். நாங்கள் மூன்று கோடி ரெண்டு கோடி ஒன்றரை கோடியில் படம் எடுப்போம். அவ்வளவு எளிதான டெக்னீஷியனை பற்றி இவ்வளவு சிறப்பான படங்களை நாங்கள் செஞ்சுருக்கோம். என்னுடைய எல்லா டெக்னீஷியனும் சரி, உதவி இயக்குனரும் சரி, hats off to them. They are all, நான் என்ன very frankly I am telling, I suck this people, the energies with them I suck. அது bharathiraja ன்னு நிற்கிது. நான் காலம்புறம் கடமைப்பட்டவன். என்னோடு பணியாற்றிய அத்தனை கலைஞர்களுக்கும் நான் காலம்புறம் கடமைப்பட்டவன் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இசையமைப்பாளனுக்கு நாயகி அறிமை எல்லாரும் நான் ஓப்பனாக பேசிடுவேன். ஒரு முரட்டு துணிச்சல் எனக்கு எப்பவுமே உண்டு. ஒரு நாள் என்னுடைய நண்பன் சேலம் ஆத்தூரில் is running college. இந்த அவன் எனக்கு இது எனக்கு அறிமுகமாகி ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். அந்த வீட்டுக்கு போய் ஒரு நாள் போகும்போது ஒரு பிள்ளை ரொம்ப வாய் ஜாஸ்தி, இல்லை பல்ல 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 bharathirajaன்னா கேவலம், சினிமான்னா ரொம்ப இது. நம்மளுக்கு ஒரு கோபம் வரும். இந்த Vairamuthu ஏ சொல்லுவார், முதல் முறையாக என்னை சந்திக்கலாம். சந்திக்கும்போது பாடல்கள் எழுதியிருக்கேன். இது வந்து கவிதை. உங்களால் புரிந்து கொள்ள முடிந்தால் புரி எவ்வளோ திமிர் இருக்கும் பாருங்க. நான் சூப்பர் ஸ்டேஜில் நிற்கிறேன், வெரி பாப்புலர் bharathiraja. பதினெட்டு நாற்பத்தஞ்சு வண்டி போனால் நான் பார்த்து இப்போ சொல்லுவார், இந்த எயிட்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ட்ரஸ்ட் புரத்தையும் கிராஸ் பண்ணி போகும்போதெல்லாம் இந்த வண்டியில் ஒரு நாள் நான் அமர்ந்து செல்லும் வாய்ப்பு வருமானு சொல்லுவோம். அப்பேற்பட்ட கவிஞர் ஒரு நாள் புக்கு கொடுக்குறான். உபால்டுன்னு ஒரு பெரிய ஓவியன், is no more now. இப்போ நான் என்ன பெரிய அப்படியே பாட்டை வாங்கி பார்த்து திருத்தி எழுதி திருத்தி ரைட்டா, முடிந்தால் என்னை பயன்படுத்திக் கொள்ளலாம். திமிர் பாருங்க, முடிந்தால் என்னை பயன்படுத்திக் கொள்ளலாம். இவன் யாரா அவன் நம்மளுக்கு போயிட்டான். நான் ஃப்ளைட்டில் அப்போ ஏதோ ஸ்லோனுக்கு போகிறேன். ஃப்ளைட்டில் பரட்டுறேன், எங்கள் ஊர் பக்கம் பெரியகுளம், மலை, வைகி, மஞ்சளாறு, யாரா நேராக வந்து திரும்பி வந்து அற்புதமாக எழுதியிருந்தான். திமிர் பிடித்த கலைஞன். எனக்கு கொஞ்சம் திமிர் இருக்கும். ஸோ திமிருக்கு திமிர் சரியாக இருக்கும் கூப்பிட்டு இளையராஜாட்ட சொல்லி, இன்னும் ஐயோ கண்டவெல்லாம் கூப்பிட்டு வந்து இளையராஜான்னு. அப்புறம் நான் ஐ சஜஸ்டட் ரெண்டு பேர் என் அசிஸ்டண்ட்டை ஒத்துக்க மாட்டேன், பேர் சொல்ல முடியாது. கடைசியில் வந்தான், உட்கார்ந்தான். இவர் கவிஞர் வர்றார். நான் போய் எங்கிட்ட பிடிச்சிட்டு வாங்கன்ட்டு. அப்போ மகாராஜனுங்கிற மொழிபெயர்ப்பு துறையில் சர்க்காரில் இருக்கார். யார்? கவிஞர். அப்போ ஒரு நாள் சொல்லி பசங்க பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. உள்ளே நுழைஞ்சு நம்ம இளையராஜா அப்படி பார்க்கலாம், இன்னும் ஒத்த குச்சிமாக இருப்போம், நல்லா மீசை மட்டும் இப்படி இருக்கும். யார்? கவிஞர். இன்றைக்கி அவர் அப்படி இப்படி வைக்கிறாரு. அது அவருடைய கம்பீரம், அதை நம்ம விமர்சிக்கக்கூடாது. வந்து உட்காந்த இவன் அப்படின்னு இப்படி மேலே எங்களையும் வந்தான். தத்தகாரம் போட்டு காட்டினான். அப்புறம் மிட்டாய் கொடுத்தாரு வயிறு என்னென்ன. அப்போ தான் Madhan Karky பிறந்திருக்கேன், குழந்தை பிறந்திருக்கு. ஆஹா, ஆம்பளை பையன், வெரி குட், சூப்பர். அவனோடையும் இப்போ உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன் பாருங்க. ஏன்னா பாட்டு அவன் ஒரு மாலை நேரத்தில் மாணவனுடைய நன்னா நன்னா இது இசை. இவன் பாட்டு எழுது, பேப்பர் எடுத்து என்ன வேணால் எழுதலாம், நம்மளுக்கு அறிவோட. இந்த இசைக்குள்ளே உட்காரணும் இல்லை, சந்தத்தில் உட்காரணும் இல்லை, வார்த்தைகள் அப்படியே எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இவன் நொன்ன நொண மாட்டான் நம்மாள் இளையராஜா எதையும் நொட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் தான் கிரேட்னும். கிரேட் நினைக்கிறதுக்கு அர்த்தம் உண்டு, கிரேட் தான். வெளில கொஞ்சம் வெளியே நான் எழுதிட்டு வரேன் போயினா ஒரு பேப்பரை கொடுத்தான். யோ என்னையா நீ யாரையோ கூப்பிட்டு வந்து வரட்டு வரட்டும். அந்த நாள் பேப்பர் இப்படி கொடுத்தான், பெட்டியில் இப்படி வச்சு பார்த்தா பாருங்க, பொன்மாலை பொழுது. மேலே பார்த்தா இது ஒரு பொன்மாலை பொழுது.
கொஞ்சம் வெளியே இருங்க. போச்சு, தலையில் அடிச்சுட்டான். நம்ம நம்ம காளி கொண்டு வந்தால் நம்ம காளி வெளில போனார் கொஞ்சம். அந்த அட்லாண்டிக் ஹோட்டலில் ஒரு ஹோட்டல். யோ, இவன் யார் யாயா, என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. கருவாய் இப்போ பிடிச்சாங்க பாருங்க. ஏய், பெரிய பெரிய யானையெல்லாம் படுக்க வச்சிருவாயா சினிமாவில் அப்படின்னு. இன்றளவும் அவன் சூப்பர். கண்ணதாசனுக்கு பிறகு மிகப்பெரிய இலக்கியம், தமிழ் தமிழ் மண் படைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அவன். அதனால தான் அவனை எவனா சீண்டும் பொழுது எனக்கு கோபம் வந்துச்சு. நீ அவனை தொடலை, என் வைகை ஆற்றையும் வைகை ஆற்றையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் என்னுடைய மண் மண் அந்த மண்ணை நீ கீறுற, என் மதுரை கோபுரத்தை நீ உடைக்கிற, என் ஏலமலையில் தீ வைக்கிற, இந்த கோபம் தான். அதனால் கவிஞர் போயிட்டாரு. அவருக்கும் சில தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஆனால் காலங்களால் மறக்கப்பட முடியாது. எத்தனை நூற்றாண்டு காலம் போனாலும் சரி, அவன் சீமான் சொன்ன மாதிரி அவன் சீமான் அற்புதமாக பிச்சு தள்ளிட்டான். கவிஞர் வாழ்க்கையில் இவ்வளோ நேரம் போச்சு புசு புசுன்னு போயிருப்பார். பேச்சை போட்டு பபிக்கிட்டேடா. ஒரு கவிஞரே கவிழ்த்தியவன் இந்த தமிழகத்து மக்களை கவிழ்த்து வர முடியாதா? அவனுடைய மகுடிக்கு கவிஞரே இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன கவலையப்படாத. அந்த மகுடி ஊதும், அந்த மகுடி ஊதி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும் தமிழகத்தை. என்றைக்கு இருந்தாலும் சீமான் என் பிள்ளைங்கிறதுக்காக சொல்ல, அறிவு கண்ட இடத்தில் ஆசை, ஆற்றல் கண்ட இடத்தில் அவனை கட்டிப்பிடி. அவனிடம் அறிவும் இருக்கிறது, ஆற்றலும் இருக்கிறது, கட்டிப்பிடித்திருக்க அவ்வளவுதான். அவன் கட்சி பேசுவான், அது வேற. அவன் இலக்கியம் வேற, அவன் அறிவாற்றல் வேற. அதனால் சீமான் இங்கே அழைக்கும் போது நான் நினைச்சேன், அப்போ கூட சொன்னேன், சீமான் உன்னை வந்து டேய் இயக்கணும்னு தான் சொல்லுவேன், இந்த தமிழர் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இல்லைன்னா உனக்கு எதுக்கடா நீ உனக்கு தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு தெரியும். அதனால் வந்திருந்த அனைத்து பெருமக்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்படுகிறேன். உடன் இருந்து வேலை செய்து என் உதவி இயக்குனர் தனித்தனியாக பேர் சொல்கிறது கஷ்டம், ரொம்ப நேரம் பேசினா நான் போகிறது மறுபடியும் தண்ணி குடிக்கணும். இதெல்லாம் சுரேஷ் காமாட்சி அவன் தான் எனக்கு முன்னாடி இருந்த சித்ரா லட்சுமணன் இருப்பான், தோத்தாத்திரி இருந்தாங்க, நல்ல ஆட்கள்லாம் இருந்து வேலை செஞ்சாங்க. இப்போ வேலை செய்ய எனக்கு ஆள் இல்லை. சுரேஷ் உதவியாக இருக்குன்னு சுரேஷ் காமாட்சி, ஒருத்தன் சுரேஷ், இன்னொருத்தன் சுரேஷ் காமாட்சி, இந்த ரெண்டு பேர்ல இருந்து இது நடத்தி கொடுத்தாங்க. இவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னால் தலையில் ஏறிடும், நன்றி கிடையாது. ஆனால் பற்று பாசம் உண்டு. ஓகே, செல்வமணிலாம் இது ஒன்று பார்த்திபன், நான் தனித்தனியாக சொல்ல முடியாது. ஏன்னா அவன்லாம் பயங்கரமான ஆட்கள். நான் இங்கே மேடையிலே ஏறி அத்தனை பேரும் நான் ஏதோ அவன் சொல்ல, நீங்கள் சமூக விரோதிகள், இவன் சமூக விரோதியை, நாங்கள் இவன் தேச துரோகி, சமூக விரோதி ரெண்டு சேர்ந்து எங்களை அதிகமாக உலகத்துக்கு காட்டி கொடுத்துட்டு இருக்கான். ராமா இருக்கட்டும், கருப்பழனி, நான் இவங்க பேச்செல்லாம் ரொம்ப கருப்பழனி அப்படின்னா எப்படா உனக்கு இந்த அறிவு வருதுன்னு கேட்பேன். அப்படி பேசுவாங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் பேசி என்ன எல்லாம் என்ன திருக்குறள் மாதிரி பேசுன்னு சொல்லிவிட்டு அவன் அற்புதமான பேச்சாளர்கள், அற்புதமான சிந்தனையாளர்கள். ஏதோ சும்மா அவங்கள உட்காந்து மேடையில் வச்சு இது பண்ணல.
பத்து நிமிஷம் ஆடியோ கட்டாயிருக்கு.
நான் ரசித்த பெருமக்கள் இவன். இவங்கெல்லாம் சின்ன பசங்கன்னு சொல்லலாம். நான் ரசித்த பெருமக்கள்.
ஆடியோ தான்.
ஒரு இப்படின்னு விரல் விட்டு வந்துடான். நான் என்ன செஞ்சேன் உங்களுக்கு?
யார் கட் பண்ணது?
ஒன்றுமே செய்யலை. ஏதோ ஒளிவு மறைவில்லாத அந்த பாசம்.
யாரா கட் பண்ணது?
என்னுடைய நண்பர்கள் குத்து விளக்கேற்றி என்னுடைய வணங்காமுடி நிறையா பேர் சொல்லணும்.
யார் கட் பண்ணது? ஏய், யாரா கட் பண்ணது ஆடியோவை?
நான் அழைத்ததற்காக ஒரு டெலிஃபோனில் தான் கூப்பிட்டேன்.
சொன்னேன்.
இவ்வளோ பேர் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ தான் கட் ஆச்சு, இப்போ தான் கட் ஆச்சு.
இல்லை இல்லை, லெவன் தேர்ட்டி ஷார்ப்பாக கட் ஆச்சு.
இன்னொரு நிகழ்ச்சி மிகப்பெரிதாச்சு.
ஏசி ஆஃப் பண்ணும்போது கட் பண்ணிட்டேன். லெவன் தேர்ட்டி ஏசி ஆஃப் பண்ணும்போது கட் ஆச்சு.
அந்த நிகழ்ச்சியில் நாங்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு விழாவாக, பெரும் விழாவாக கொண்டாடுவோம் என்று கூறி
ஆடியோ என்னண்ணா ஆடியோ கட் பண்ணிருக்காங்க? யார் கட் பண்ணுறது? ஓ, ஆடியோ போட்டு சொல்லலாம் செஞ்சிடலாம்.
பாக்யராஜ் இவனை
என்ன ஒன்றுமே கேட்காதுண்ணா.
பவர் என்ன வருதா பாருங்க.
எப்படி பார்த்து கேளுங்க.
பவர் ஏதாவது வருமா?
என்கிட்ட ஒருத்தர் நாயுடு இருந்தார், பேர் என்னடா?
பவரே வரல.
அசோசியேட் பாலூர் பாலூர்னு அவரை உட்கார வச்சு நான் நல்ல ஒரு பாயை விரிச்சு வச்சு உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ பாலகுருவை தேடி இவர் வர்றார்.
செஞ்சிடலாம், சொல்லலாம்.
இவர் பாலகுருட்டு இருக்கோம்.
சவுண்டு கிட்ட
சார் முருங்காக்கா முருங்கா மாதிரி தான் இருந்தான்.
ஆடியோ வரலன்னு பிரயோஜனம்
இப்படி வந்தான்னா நல்லா கண்ணாடி
இல்லையா உன் ஃபோனில் சார்ஜ் வருதா? சார்ஜ் இருந்தா பாருங்க.
இல்லை.
விட்டு நீண்ட நாசியில் ஒரு டிக்னிஃபைடு ஃபேஸ் இருக்கு.
அதான் பவர் கட்டுது. பவர் இல்லை,
யார் அந்த பையன்? பாலகுரு சொன்னான். யார் இல்லை நான் வெளியே போயிருக்காரு அப்படின்னா. இதுதான் முதல்ல. அதுக்கப்புறம் இவனை கொண்டாந்து அறிமுகப்படுத்துறாங்கன்னா ஒரு சின்ன சீன் சொன்னேன் சப்பானி அம்மான்னு ஒரு இது எழுதுனா எனக்கு ஷாக் ஆகிட்டேன்.
பவர் வரல.
நான் இப்படி உட்காந்து அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் அவர் சொன்ன கதையெல்லாம் உண்மை. அப்படி போய் அது பதினாறு வயதில் எழுதுறத திட்டி விரட்டி விட்டு எவனையும் திட்ட முடியாது, இவனை தான் திட்ட முடியாது.
ஃபோனு பவரே வரல. அதுக்கு அப் இது பவர் கட்டாக இருக்குது.
கிளாப் போட போட்டான்னு ஓடிடுவோம்.
ஆ சார், ஆ சார்
இப்படி வந்து புதிய ஆர்பரில் எல்லாத்துக்கும் இன்டர்வியூ வாடா ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி இவன் டைலாக் சொல்லி
அது வருது, இப்போ வருது, இப்போ வருது. <laughs>
என்ன கழுதைக்கு இவன் ஹீரோ ஆகக்கூடாதுன்னு ஒரு சின்ன
இல்ல இல்ல பவர் பவர் கட் ஆயிருக்கு.
ஒரு கண்ணாடி போட்டு செய்யாதவன் இவன் தான். சார் என்ன விளையாடுறீங்க சார், உங்கள் சொந்த ஏய், அவனுக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா ரதி ஏற்கனவே பியூட்டிஃபுல் கேர்ள், அவளுக்கு ஆப்போசிட்டாக, அதுக்காக தப்பாக சொல்கிறேன். போட்டு முதல் நாள் போட்டு அடுத்த முடிச்சோம். அந்த படம் இவன் நடித்ததுனால தான் வாத்தியாருடைய அந்த அந்த ரூபம் இருக்க, வேறு எந்த நடிகனை போட்டிருந்தாலும் அந்த கதாபாத்திரம் நின்றுருக்காது. அந்த அன்னைக்கு பாருங்க வாத்தியார், நீ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி அவன் சொல்கிறதும் அப்படி நடந்து வர்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு வாத்தியார் வில்லேஜுக்கு வர்ற மாதிரியே இருப்பான். ஒரு அற்புதமான ரைட்டர். காலங்கள் எதை எதை எவனிடம் ஒப்படைக்க வேண்டுமோ அவனிடம் ஒப்படைக்கும். அதுபோல் என்னை எப்படி ஒப்படைத்தானோ அதுபோல் கடவுள் உன்னை என்னிடம் ஒப்படைத்தான். அதனால் யார் யாரும் இல்லை. நல்ல விதை எந்த பூமியில் போட்டாலும் முளைக்கும். நீ நல்ல விதை என் பூமியில் இல்லை, எந்த பூமியில் போட்டாலும் முளைச்சிருப்ப. bharathiraja சொல்லவே மாட்டேன். நான் இவன் நாளைக்கு இந்த பெண் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. பட் நான் விதைத்ததற்காக வராது, உனக்காக பொட்டன்ஷியாலிட்டி இருந்தால்தான். இந்த பொட்டன்ஷியாலிட்டி உள்ள seeds what I so far I cultivated my land, all the good seeds. Seeds are good. அதில் தான் இல்லைன்னா bharathiraja நல்ல விதைப்பாங்க. ஆனால் அறுவடை பண்ணவில்லை, விதைத்து விட்டு அதை மட்டும் தெரிஞ்சுக்க. ரொம்ப பேச வேணாம். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். தனித்தனியாக யாருக்கும் நான் இந்த கையை உங்களிடம் குலுக்கியதாக கொண்டு இந்த கையை உங்களுக்கு நன்றி சொல்வதாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.